ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ நாவல் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் 25. மின், லாரா மற்றும் வு தோட்டத்தில் ரிலாக்ஸாக அமர்ந்திருந்தனர். இரு நண்பர்களும் பேசிக் கொண்டிருக்க லாரா இருவரையும் மாறி மாறி பார்த்தபடி இருந்தாள். உனக்கு எப்படி என்னை பத்தி எல்லாமே தெரியுது வு? ஆக்சுவலா நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். சில பேரை காரணம் இல்லாம நமக்கு பிடிக்கும் ஹெஜூன், அத மாதிரி தான் எனக்கு யாழினிய பார்த்ததும் பிடிச்சு போச்சு. யாருமே இல்லாம வளர்ந்த எனக்கு யாழினிய பார்க்கும்போது குட்டி தங்கச்சி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணேன். அவளை எல்லாருக்குமே பிடிக்கும்டா. லாரா, இப்போ மிஸ்டர் சியோ ஏன் ஸ்ரீலங்கா போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கலாமா? மெல்லிய சிரிப்பு வூவின் உதடுகளில் நிறைந்திருந்தது. வெரி சிம்பிள் லாரா, அவரோட பொண்ணுக்கு நான் வேணும்னா யாழினிக்கு அவர் பெஸ்டான ஒரு வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கணும். அதான் அங்க போய் யாழுக்கு பையன் பார்க்க போறாரு. அவர் காட்டுற பையன் எல்லா விதத்திலையும் யாழினிக்கு பொருத்தமாய் இருந்தானா அவ கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை நான் பார்ப்பேன். டேய் என கோவத்தில் கத்தியவன் ஊவின் சட்டையை பிடித்தே விட்டான் மின். ஹேஜூன், நீங்க என்ன பண்றீங்க? அவரை முதல்ல விடுங்க, இப்படி வந்து உட்காருங்க என லாரா தடுக்க, என்ன தைரியம் இருந்தா ஏன் யாழுக்கு பொண்ணு பாப்பா இவன், ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். ஓ கோவப்படாத மச்சான், போய் உன் சீட்ல உட்காரு. ஹேஜூன், நீங்க வந்து இருங்க. உண்மையில் மின்னுக்கு பயங்கரமாய் கோபம் வந்தது. அவன் உயிரை பறிக்க நினைத்தால் பாவம் அவனும் என்னதான் செய்வான். ஹேஜூன், உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, உன் வாழ்க்கைய விடு. ஆனா யாழினிக்கு அவளுக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் அவளோட தங்கச்சியால நின்னுடுச்சு. அபிமன்யு அவளுக்கு சரியான மேட்சா இருந்தாரு. நீ மட்டும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க, அப்ப யாழினி உன்னையே கடைசி வர நினைச்சிட்டு இருக்கணுமா? மின், ஆனா நான் உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணலையே. லாரா வாழ்க்கையே வேற. இன்னும் கொஞ்ச மாசத்திலேயே நாங்க லீகலா பிரிஞ்சிடுவோம். நான் ஒன்னும் கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமா இல்ல. உனக்கு வேற ஆள் கிடைக்கலன்னு யாழினிய சூஸ் பண்றியா என்ன மின்? அவளோட நல்ல மனசுக்கு உன்னை விட நல்ல பையன் கிடைப்பான்னு தோணுது. அப்புறம் யாழினிக்கு நீ எப்பவுமே பொருத்தம் இல்ல. லாரா, ஓ யாழினி ஹேஜோனத்தானே லவ் பண்றாங்க. அவ ஒரு காலத்துல லவ் பண்ணி இருக்கலாம், ஆனா இப்போ இவனை நினைச்சு கூட பார்க்க மாட்டா. வேண்டும் என்றே மின்னை சூடாக்கினான் வூ.
இங்க பாருவோ, தேவையில்லாம என் வழியில குறுக்க வராத. அவளுக்கு நடுக்க இருந்த கல்யாணம் நான் நிறுத்த எவ்வளவு பாடுபட்டேன்னு உனக்கு தெரியுமா? நீ நிறுத்துனியா? ஆமா ஆமா ஆமா, நான் தான் நிறுத்தினேன். ஏன்னா யாழ் என் மனசுக்குள்ள இருக்கா. அவளை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியல. அவளை நான் என் பக்கத்திலேயே வச்சிருக்கணும்னு தோணுச்சு. நான் அவளை காதலிக்கிறேன், அவளை விட அதிகமா காதலிக்கிறேன். ஆனா நான் அதை காட்ட வேண்டிய இடத்துல இருந்து தவறிட்டேன். அதான் நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அவனா எனக்கு ரொம்ப இஷ்டம், அவளுக்காக எல்லாத்தையும் செய்ய நினைக்கிறேன். ஆனா என்னோட காதல அவ இப்ப ஏத்துக்க மாட்டா. லாரா, யாழினி கல்யாணத்தை எப்படி நீங்க நிறுத்தினீங்க ஹெஜூன்? அவ இங்கிருந்து கிளம்பினாலும் என்னால அவளை விட்டு இருக்க முடியல லாரா. அதனாலதான் என்னோட பிஏவை அவ பின்னாடியே அனுப்பிட்டேன். ஒவ்வொரு இடமா அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அவளோட ஆபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தன் கூட நானு தெரியாமலே கான்டாக்ட் வச்சுக்கிட்டேன். அவன் மூலமா யாழ் கட்டியிருக்கிற வாட்சுக்குள்ள சின்ன ரெக்கார்டர் வச்சிருந்தேன். இப்படியே இருக்கும்போதுதான் யாழுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். ரொம்பவே மனசு வலிச்சுது. யாழ் எனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும்னு தோணுச்சு. என்னோட எண்ணம் தப்பு அப்படின்னு எனக்கு ஷியோரா தெரியும். ஆனா என் மனசு அதை கேட்கலையே. அபிய பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அவன மாதிரி நல்லவன் உலகத்துல தேடினாலும் கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இத்தனைக்கும் யாழ் எங்களை பத்தி எதுவுமே மறைக்கல. அபிகிட்ட எங்களுக்கு இடையில இருந்த எல்லாத்தையும் சொல்லி இருக்கா. அவ பேசுறது எல்லாம் எனக்கு புரியலதான். ஆனா எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக ஒருத்தனை பிடிச்சேன். அபி எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் என்னோட யாழ அவனுக்கு கொடுக்க எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கும் போதுதான் யாழ் தங்கச்சி அருள் மனசுல அபி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க அருளை ஃபாலோ பண்ணவே இல்லையே ஹேஜூன், அப்புறம் எப்படி அருள் அபிய லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சது? யாழ் வாட்ச அருள் கட்டிட்டு போயிருக்கா போல. அப்போதான் அவ ஃப்ரெண்டு கூட அபி பற்றியும் அவளோட காதல் பிரிய போற வழி பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தா. சடனா ஒரு யோசனை வந்துச்சு. அருளுக்கு அபிய கொடுத்துட்டா யாழ் கல்யாணம் இப்போதைக்கு நின்னுடும்னு நினைச்சேன். ஆனா எப்படின்னு தெரியல. யாழுக்கு அருள் லவ் பண்ற விஷயம் தெரியாது. சோ தெரியப்படுத்தினேன். கல்யாணம் ஈஸியா நின்றுச்சு. ஓ, யாழினிக்கு எப்படி தெரிய வச்ச? யாழுக்கு போன் பண்ணி பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தி பேசிட்டு இருந்தேன். அவ கோவப்பட்டு கத்துனா என்கிட்ட. அந்த நேரம் எனக்கு அங்க ஹெல்ப்புக்கு இருந்தவர் அருள் ஃப்ரெண்டு ஜீவிக்கு போன் பண்ணி, உங்களோட ஃப்ரெண்டு அருளினி கல்யாணம் அபி கூட நடக்கணும்னா மொட்டை மாடிக்கு போங்க, அங்க யாழினி இருப்பா, அவ விட்டா அருள் லவ் பத்தி பேசுங்க, உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கணும்னு சொல்ல சொன்னேன். நான் நினைச்ச மாதிரியே அதுக்கப்புறம் நடந்துருச்சு. ஏன் அகல் பத்தி எனக்கு தெரியும்டா, அவளோட தங்கச்சிக்காக இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டான் பண்ணிடுவான்னு. இப்போ கல்யாணம் நின்றுச்சு, ஓகே. ஆனா யாழினி இப்படியே உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறியா ஹேஜூன்? சத்தியமா இல்லடா, நான் அவளை காதலிக்கிறேன்டா. உனக்கு சொன்னா புரியாது. அவளை கண்மூடித்தனமா காதலிக்கிறேன். என்ன 100% புரிஞ்சு வச்சிருக்கிறது அவதான்டா. எனக்கு என் யாழ் வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா. அப்போ லாராவோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போற? நாங்க அக்ரிமெண்ட் மேரேஜ் தான் பண்ணிருக்கோம். இந்த விஷயம் இதுவரை யாருக்குமே தெரியாது. What, agreement மேரேஜா? ஆமா, எங்க கல்யாணம் 6 மாசத்துக்கு தான் செல்லுபடி ஆகும். அதுக்கப்புறம் நாங்க ஈஸியா டிவோர்ஸ் எடுத்துருவோம்.
உங்க ஃபேமிலி உங்களை அப்படியே பிரிய விட்டுடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? என் பக்கம் சமாளிச்சிடுவேன், ஆனா லாரா பக்கம் தான் கொஞ்சம் கஷ்டம். லாரா அப்பா தான் ஓவரா பண்றாரு. நான் ஸ்ரீலங்கா போயிடுவேன், நான் அங்கதான் போக போறேன் என்ற விஷயம் யாருக்குமே தெரிய போறது இல்ல. என் பாய் ஃப்ரெண்ட் ஆலன் அங்க செட்டில் ஆகிடுவாரு. அதுக்கப்புறம் நானும் அங்க போய் செட்டில் ஆகிடுவேன். ஆலனும் நானும் லீகலா மேரிட் பண்ணிக்கிட்டா எங்க அப்பாவால ஒண்ணுமே செய்ய முடியாது. லாரா ஸ்ரீலங்கா போனதும் நானும் என் அகல் கிட்ட போயிடும்டா. அவளுக்கு என் காதல சொல்லணும், அவ வெறுப்புகளை இனிமையா மாத்தணும், அவளை கல்யாணம் பண்ணணும். யாழ் மனச நான் ரொம்பவே கொன்னுட்டேன் ஓ. அவ என்ன பிரியும் போது அவ்வளோ கெஞ்சினாடா அவ்வளோ காதலுக்காக. ஆனா இந்த மரமண்டைக்கு தான் அவ காதல் புரியவே இல்லை. சிலர் பக்கத்திலேயே இருக்கும் போது அவங்க பாசம் புரியாது ஓ. யாழ் என்னை விட்டு போய் 2 மணி நேரம் கூட இருக்காது. ஆனா அவ வேணும்னு என் மனசு உடம்பு ரொம்பவே ஏங்குச்சு. யாழினிய சமாதானப்படுத்த ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கியாடா என்னை ஓ கேட்க. இல்ல, அவளை நேர்ல மீட் பண்ணி பொறுமையா பேசணும். அப்புறம் அவளை கல்யாணம் பண்றதுல இன்னும் ஒரு சிக்கல் இருக்குடா. லாரா, யாழினி சம்மதம் மட்டும் போதும் தானே? ஓ, அபிமன்யு தானே பிரச்சனை. எப்படிடா? உங்க விஷயம் எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் அவன் தானே. அவர் கோபத்திலயும் நியாயம் இருக்கு ஹேஜூன். உண்மைதாண்டா, யாழ் கூட சமாளிச்சிடலாம் போல. இந்த அபிமன்யுவ சப்பா முடியாதுடா சாமி. யாழுக்கு சும்மா போன் பண்ணாலே அவன் தான் எடுக்கிறான். எடுத்து அன்பா பேசினாலும் பரவாயில்லடா, சண்டைக்கு வரான். சோ இப்ப நாம 2 பேரும் சரி கட்டணும், ரைட்? நான் வேணும்னா அபிமன்யு கிட்ட பேசி பாக்கட்டுமா? ஓ, நீ இதுல தலையிடாத யார் லாரா. ஹேஜூன் பேசினாதான் சரியா இருக்கும். இதுக்கே சோர்ந்து போக கூடாதுடா, முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். கையில கிடைச்ச மாணிக்கத்தை தவற வித்துட்டேன். அதை திரும்பவும் தேடி என்னோட சொந்தமா மாட்டி காட்டுறேன். உனக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா கேளுடா, நான் செஞ்சு தரேன். தேவைப்படும் போது கேக்குறேன். ஓ சரிடா, வந்து 12 மணி நேரம் ஆச்சு, நானும் லாராவும் கிளம்புறோம். ஓகேடா, இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் நாம என சொல்லி இருவரும் பரஸ்பர உரையாடல்களுக்கு பிறகு பிரிந்து சென்றனர். உணர்ந்து கொண்ட காதலை உன்னிடம் உரைக்க மனம் ஏங்குகிறது கண்மணி. வலிகளை சில காலம் மட்டும் பொறுத்து கொள்ளடி. தடைகளை தாண்டி உன்னிடம் என்னை ஒப்படைக்கும் நேரம் நெருங்கிவிட்டதே கண்மணி. சோகம் மறைந்து சொர்க்கம் காணும் வேளையில் மனம் சோர்ந்து விட்டதே கிருஷ்ணா. அத்தியாயம் 26. அபியின் பைக் வீதியில் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. அருளை இன்று கொழும்பு அழைத்து செல்ல வேண்டும். கல்லூரி முதல்வரிடம் அனுமதி வாங்கியவன் அவள் வகுப்புக்கே நேரே சென்றான். அவன் அங்கு ப்ரொஃபசராக இருப்பதால் உள்ளே சென்று அழைப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்கவில்லை. அவன் சென்ற நேரம் அவள்தான் வகுப்பறையில் எழுந்து நின்றாள். பாடம் எடுத்தபடி நின்றிருந்த ப்ரொஃபசர் திட்டிக் கொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தது.
ஒண்ணு கூட சரியா படிக்கிறது இல்ல. எதுக்காக எல்லாரும் காலேஜ் வரீங்க? நாளைக்கு கண்டிப்பா கொஸ்டின் கேட்பேன், சொல்லாதவங்க வகுப்புல இருக்க முடியாது என அவ ஆசிரியர் காரசாரமாக கத்திக்கொண்டு இருந்தார். எக்ஸ்கியூஸ் மீ மேம், கோபத்தில் கத்தியபடி இருந்தவர் அபியை கண்டதும் சின்ன புன்னகை செலுத்தி அவன் அருகே சென்றார். மற்றவர்களுக்கு கேட்காத தூரத்தில் மெதுவாக இருவரும் பேசிக்கொண்டனர். சொல்லுங்க அபி சார். நான் அருளை கூட்டிட்டு போகணும் மேம். நாங்க இன்னைக்கு முக்கியமான வேலைக்காக கொழும்பு கிளம்ப வேண்டியதா இருக்கு. பிரின்சிபல் சார்ட்ட கேட்டுட்டேன். ஓ, அருளை கூட்டிட்டு போறதுல ஏதாச்சும் பிரச்சனையா மேம்? சாச்சா, அப்படியெல்லாம் இல்ல சார். அருள் எழுந்து நிக்கிறா, பதில் எதுவும் சொல்லலையா? இல்ல சார், யாருக்குமே ஆன்சர் தெரியாத கேள்விக்கு அவதான் பதில் சொன்னா. இப்பெல்லாம் நல்லா படிக்கிறா, கொஸ்டின் ஏதாச்சும் கேட்டா தெரியாதுன்னு சொல்லாம விட சொல்ல முயற்சி பண்றா. நானும் அவகிட்ட நிறைய மாற்றங்களை பார்த்துட்டேன் மேம். அவ இப்போ என் வகுப்புல இருக்கிறது இல்ல, அதனால அவ படிப்பை பத்தி தெரிஞ்சுக்க முடியல. நானும் கேள்விப்பட்டேன் அபி சார், ஆனா நீங்க அப்படி பேசி இருக்க கூடாது. அருள் சின்ன பொண்ணு, சொன்னா புரிஞ்சுப்பா. எனிவேஸ் உங்க டிசிஷன்ஸ்ல நான் தலையிட கூடாதுல்ல சார். நான் அருள் பத்தி உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you ma'am. நான் வேணும்னே பேசல மேம். அன்னைக்கு செம டென்ஷன், ஆனா அவளை திட்டிட்டு அதுக்காக நான் ஃபீல் பண்ணாத நாளே இல்ல. ரொம்ப சாரி மேம், திடீர்னு போட்ட பிளான் என்றதாலதான் இப்படி அவளை அழைச்சிட்டு போக வேண்டியதா இருக்கு. பரவாயில்ல சார், இன்னைக்கு போனா வர்றதுக்கு கண்டிப்பா 3 நாள் ஆகும் மேடம். நீங்க வேலையை முடிச்சுட்டு பொறுமையா வாங்க சார். ஓகே மேடம், அப்ப நான் கிளம்புறேன். நீங்க அருளை வெளியே அனுப்பி வைங்க என்றவன் சின்ன சிரிப்புடன் அங்கிருந்து வெளியே சென்றான். அருளினி, உங்க ஹஸ்பண்ட் பேசினாரு, நீங்க இப்ப வீட்டுக்கு போகலாம். அவள் அவரையே புரியாது பார்த்தாலும் அவள் கைகள் தன்பாட்டில் புத்தக பையில் புத்தகங்களை அடுக்கியது. சின்ன தலையசைப்புடன் யோசனையுடன் வெளியே வந்தாள். அபி பைக் அருகே நிற்பது தெரிய அவன் அருகே சென்றாள். அவனும் எதுவும் பேசாது பைக்கை ஸ்டார்ட் செய்ய ஏறி அமர்ந்தாள். அவனின் பைக் வீடு நோக்கி பறந்தது. அவளின் முகத்தில் தெரியும் குழப்பத்தை பொறுமையாக பார்த்தான். அவனும் ஏன் அழைத்து செல்கிறான் என சொல்லவில்லை, அவளும் கேட்கவில்லை. வீட்டிற்கு வந்து அவன் அறைக்கு செல்ல அவளும் அவன் பின்னே அறையில் நுழைந்தாள். அருள், நம்ம கொழும்பு போகணும், சோ தேவையான ட்ரெஸ்ஸ பேக் பண்ணு, 3 நாள் ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும். ஏன் கொழும்புக்கு? இனியோட ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க, சோ அவங்கள ரிசீவ் பண்ண போறோம். இனிய தனியா கொழும்புக்கு போக விட முடியாது, அதனால நாமளும் போறோம். நான் எதுக்கு தேவையில்லாம, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. அப்போ நீ போய் மாமா வீட்டுல இருக்கியா? நானும் இனியும் போயிட்டு வந்துடுவோம். நான் அங்க போக மாட்டேன், தனியா இருந்துப்பேன் இங்கேயே, நீங்க போயிட்டு வாங்க. உன்னை தனியா விட்டுட்டு எல்லாம் என்னால போக முடியாது அருள். நான் ஒன்னும் குழந்தை இல்ல, நான் தனியா இருந்துப்பேன். இரவு நேரம்லாம் தனியா இருக்கிறது கஷ்டம் அருள். உன்னை இங்க தனியா விட்டுட்டு அங்க நான் பதறிட்டு இருக்கணுமா?
ஒன்னு நீ என் கூட கிளம்பி கொழும்புக்கு வா, இல்லைன்னா போய் மாமா வீட்டுல இரு. நான் தான் வரலன்னு சொல்றேன்ல. அருள், என் நேரத்தை வேஸ்ட் பண்ணாம கிளம்புற வழிய பாரு, ஏற்கனவே டைம் ஆச்சு. அவள் அதற்கு மேலும் பேசி அவன் கோபத்தை கிளப்ப முயற்சிக்கவில்லை. அமைதியாக ஃப்ரெஷ்ஷாக உள்ளே சென்றாள். இவளை கிளம்ப வைக்கிறதுக்குள்ள என் உயிர் போயிடும் போல என சலித்து கொண்டவன் அவள் உடைகளை ஒரு பையில் அடுக்கினான். அவள் குளியல் அறைக்குள் இருக்க அவள் போன் விடாது ஒலித்துக் கொண்டு இருந்தது. அந்த சத்தத்தில் குளித்து முடித்து அவசரம் அவசரமாக வெளியே வந்தவள் கால்கள் ஈரமாக இருந்ததால் மார்பில் தலை கலுக்கி கீழே விழுந்தாள். அதுவரை தன் வேலையில் இருந்தவன் அவள் விழுந்ததும் அவள் அருகே ஓடி வந்தான். ஏய், என்னாச்சுடி? அவளுக்கு வலியில் கண்ணீரே வந்துவிட்டது. கலங்கிய கண்களை துடைத்தபடி அவனை பார்த்தாள். அவள் கடினப்பட்டு எழ அவள் கைகளை பிடித்து தூக்கியவன் அவள் ஒரு கையை தன் தோளில் போட்டு மெதுவாக நடத்தி சென்று கட்டிலில் அமர்த்தினான். ரொம்ப வலிக்குதா அருள்மா? அவளும் கலங்கிய கண்ணுடன் தலையை ஆட்ட அவன் கண்களும் கலங்கி விட்டது. எங்கடா வலிக்குது? நான் தைலம் ஏதாச்சும் தடவி விடட்டுமா? வேணாம். ஏண்டா? அவள் மிகவும் தயங்கினாள். அவனே தைலம் எடுத்து வந்தான். எங்க வலி இருக்கு அருள்? அவள் கண்களை சுழட்டி அவள் அவஸ்தைப்படுவதும் இடுப்பை பிடிப்பதும் அவனுக்கு எங்கே வலி என்பதை புரிய வைக்க அவளை கட்டிலில் திருப்பி படுக்க வைத்தான். அவளின் டாப்பை மேலே தூக்கிவிட்டு இடுப்பில் தைலத்தை மெதுவாக அழுத்தி தேய்த்தான். அவன் செயலில் ரோமங்கள் எல்லாம் சிலிர்க்க மிகவும் கூச்சப்பட்டு போனாள் அருள். அவன் அருகாமையும் அவன் விரல்கள் இடுப்பில் காட்டிய வித்தையும் அவள் உணர்வுகளை மெதுவாக தூண்டிவிட்டது. அவள் முகம் தலையணையில் புதைந்திருந்ததால் முகம் சிவந்தது அவனுக்கு தெரியாமலே போனது. ஆனால் அவளின் புல்லரித்த ரோமங்கள் அவள் நிலையை அவனுக்கு எடுத்து கூற உதட்டுக்குள் சிரித்து கொண்டான் கள்வன். அவள் இடுப்பிலிருந்து கைகளை அகற்ற அவனுக்கும் தோன்றவே இல்லை. அவன் உணர்வுகளும் மெதுவாக தூண்டப்பட அவள் கழுத்தருகே குனிந்தான். கழுத்து வளைவில் முகம் புதைக்க சென்றவன் பின் என்ன நினைத்தானோ அவளை விட்டு எழுந்து கொண்டான். நீ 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 ரெஸ்ட் எடு, நான் உன்னோட துணிகள் எடுத்து வைக்கிறேன். கொஞ்ச நேரத்துல வலி சரியாயிடும், நானே எடுத்து வைக்கிறேன். நான் சொல்றதை எதையும் நீ கேட்க மாட்டியாடி? கொஞ்சமாய் அவன் அதட்டினான். சில நேரங்களில் தான் அவன் உரிமையான அழைப்புகள் அவளிடத்தே வரும். அவன் அதட்டலில் அதன் பின் அவள் எதுவுமே பேசவில்லை. சிறிது நேரத்தில் அவளை நித்ராதேவி அழைத்து கொள்ள நிறைவான தூக்கத்துக்கு சென்றாள் அருள். இங்கு யாழினிக்கு ஏனோ மின்னிய நினைவு வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் விட்டு சென்று விட்டான் என்பதை அவளால் கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இப்போதெல்லாம் அவன் நினைவுகளை எவ்வாறு தடுப்பது என்றும் தெரியவில்லை. அந்த நேரம் அவள் மொபைல் அடிக்க திரையில் வெளிநாட்டு நம்பரில் இருந்து கால் வந்தது. புரிந்துவிட்டது அவளுக்கு யார் அழைப்பது என்று. ஆனால் எடுத்து பேசவும் அவளுக்கு மனம் இல்லை.
எடுத்து பேசியால் அவன் குரலையாச்சும் கேட்கலாம்டி, போனை எடுடி என காதல் கொண்ட மனம் பிதற்ற, எடுக்காதையால் அவன் உன்னை யூஸ் பண்ணிட்டு எரிஞ்சிட்டான், அதோட கல்யாணம் பண்ணிட்டு நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்கான், இவன் சகவாசமே உனக்கு வேணாம்டி என மூளை ஒரு பக்கம் அறிவுரை சொன்னது. ஆனால் இந்த முறை ஜெயித்தது என்னவோ காதல் கொண்ட அவள் மனம்தான். என்னடா இது மானங்கட்ட மனம் என நமக்கு திட்டதான் தோன்றும். அட்டன் செய்து காதில் வைத்தாள். காலை வணக்கம் யாழ். தமிழிலே திக்கி திணறி சொன்னவனை பார்க்க சிரிப்புதான் வந்தது. அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. அவன் உளறல்களை தான் கேட்டுக்கொண்டு இருந்தாள். இன்னைக்கு நான் சொல்றத நீ கேட்டதானே, பொறுமையா கேப்பல்ல அகல்மா, நான் உன பார்த்தன் போல இருக்கு என தப்பு தப்பாக காலங்களை எல்லாம் மாற்றி மாற்றி கதைத்தான். யாருங்க நீங்க, எதுக்காக எனக்கு போன் பண்ணிருக்கீங்க என சுத்த தமிழிலே பேச அவனுக்கு சத்தியமாய் புரிந்திருக்க வாய்ப்பு இல்லைதான். யாழ், நான் உன் கூட பேசணும்டி. அவன் கொரியனிற்கே தாவ அந்த பக்கம் அவளால் சிரிப்பை அடக்க முடியாது பெரிதாக சிரித்து விட்டாள். அவள் சிரிப்பில் அவனுக்கும் மகிழ்ச்சி வர அவன் பேசிய பேச்சு அவனுக்கே சிரிப்பை தந்தது. யாழ், உன் சிரிப்பு கேட்டு எவ்வளவு நாள் ஆகுதுடி அவன் ரசனையாய் சொல்ல அந்த பக்கம் சிரிப்பு உடனடியாக மறைந்து தான் போனது. எதுக்காக போன் பண்ணீங்க மீன்? உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்புமே இல்ல. யாழ், இன்னைக்கு உன் நினைப்பாவே இருக்குடா, அதனாலதான் போன் பண்ணேன். ஏன் இந்த உடம்பு உங்களுக்கு இப்ப வேணும்னு தோணுதா? அவள் நக்கலாக கேட்க அவன் மனம் நொந்தே போனது. இல்லடா, இந்த உடம்ப தவிர உனக்கு என்கிட்ட என்ன தேவை இருக்கு? இந்த பிச்சைக்காரி உங்களுக்கு வேற எதுக்காக தேவைப்பட போறா? ஸ்டாப் it யாழ். ஏன் கத்துறீங்க இப்போ? இதெல்லாம் நீங்க சொன்னதுதான். உங்க ஆசைக்கு வேற ஏதாச்சும் பொண்ண பாருங்க. ஆனா நீ இப்படி இருப்பன்னு கொஞ்சமும் நான் எதிர்பார்க்கல. கட்டின பொண்டாட்டிக்காச்சு உண்மையா இருக்க தோணலையா உனக்கு? உனக்காக உன் அந்தஸ்துல இருக்கிற ஒருத்தி காத்திருக்கிறது கண்ணுக்கு தெரியலையா? இல்ல அவ போர் அடிச்சிட்டாளா? நிறுத்தியாள், எங்க லைஃப பத்தி பேச உனக்கு எந்த வித ரைட்ஸும் இல்ல. ஓஹோ, அப்ப வேற என்னத்துக்காக இந்த துரை எனக்கு போன் பண்ணாங்க? நான் உன்கிட்ட மனம் விட்டு பேசணும்னு நினைச்சேன்டி, தேவையில்லாம பேசி என்ன டென்ஷன் படுத்திட்ட. இனிமே போன் பண்ணவே மாட்டேன்டி, நீ எப்படியோ போய் தொலை என கத்தி அவன் போனை கட் செய்து தூக்கி எறிந்தான். அவளும் கோபத்தில் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தன் உடைகளை அடுக்க ஆரம்பித்தாள். ஏனோ அவனை காயப்படுத்தியதில் சின்ன மகிழ்வு அவளுக்கு ஏற்பட்டிருந்தது. காதல் கொண்டு காயம்பட்ட இதயம் உன் தீண்டல்களில் மட்டும் கரைந்து போகிறதே கண்ணா. காலம் அனைத்தையும் மாற்றும் கண்ணம்மா. வழி அனுப்பி வைத்து மொழி மாற்றி பேசினால் என் வலி மறையுமா கல்வா? கண்டறிந்த காதலை கூறும் மொழி கிடைக்கவில்லை கண்மணி. தொடுக்கப்பட்ட மாலையிலிருந்து ஒவ்வொரு பூவாக உதிர்கிறதே கிருஷ்ணா. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.